அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் சளி, இருமல், காய்ச்சல் இதுக்கெல்லாம் வந்து ரொம்பவுமே சிறந்த கொள்ளு ரசம் எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். சளிக்கு இருந்தாலே இந்த ரசம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலே கொஞ்சம் அவங்களுக்கு நல்லாவே ரிலீஃபாக இருக்கும். இப்போ இதுக்கு நான் வந்துட்டு கால் கப் அளவுக்கு கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொள்ளை நான் அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த நான் கொள்ளை வந்து நாம் அரைச்சி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த கொள்ளை நான் லைட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதோட நான் வந்துட்டு கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே தக்காளி சேர்க்கறதுனால இப்போதைக்கு நாம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்க வேணாம். ரெண்டு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் பூண்டு ஐந்துலேருந்து ஆறு பற்கள், அப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நாம் அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு புளியை வந்து நான் வந்து தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச மிளகு, சீரகம், தக்காளி இதை இதை அந்த கொள்ளோட சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை நாம் வந்துட்டு புளி தண்ணியோட சேர்த்துருவோம். இப்போ இதை நாம் வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். இதை கலந்துட்டு நாம் இதை கொதிக்க வைக்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. ரொம்ப ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம். அதே சமயம் இதோட பலனும் வந்து நல்லாவே நம்மளுக்கு வந்து கேட்கும். இப்போ இதை நாம் வந்துட்டு நான் ஒரு வாணலியில் கொட்டி இதை வந்து கொதிக்க விட போகிறேன். உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் இதோட நான் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதோட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்றேன். இப்போ இதை நாம் நல்லா கலரி விட்டுடலாம்.
இந்த மாதிரி ரசம் நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் நாம் வந்து ஒரு கடாயிலையோ இல்லை சின்ன கரண்டிலையோ வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, இதோடு நீங்கள் வந்து காஞ்ச மிளகா வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம தாளித்து கொட்டிட போகிறோம். இப்போ நல்ல இந்த இது வந்து உங்களுக்கு சளி இருமல் இருக்கவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக ஒரு நல்ல ரெமடியாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே நாம் இதை செஞ்சிடலாம். இப்போ நம்ம இது தாளித்து கொட்டின சேர்த்தோன்னே நாம் அடுப்பை நிறுத்திடலாம். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.